மீனலக்னம் மீனம் ராசியை சேர்ந்த அனைவருடைய வாழ்க்கையில் பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் போன்றவை கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தாலோ அல்லது இணைந்திருந்தாலோ சந்திரன் எட்டாம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் அல்லது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியான சனி எட்டாம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று இருந்தாலும் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் என்பது கண்டிப்பாக உண்டு. சனி பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சமாக இருந்தாலும் சந்திரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று இருந்தாலும் சனியின் தசை புத்தி நடந்தேற்கூடிய காலகட்டங்களில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். meenam rasi மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் சந்திரன் சுக்கிரன் சனி போன்ற நான்கு கிரகங்களும் தான் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியான சனியும் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களுடைய புத்தி திசை நடைபெற்றால் நீங்கள் செல்வந்தர்கள், பணக்காரர்கள். உங்களிடம் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். பொருளாதாரம் உச்சியில் இருக்கும். காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. நிதி நெருக்கடிகள் இருக்காது. meenam rasi மீனம் லக்கினத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருடன் எட்டாம் அதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ அல்லது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதி சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலும் அல்லது பார்த்தாலும் உங்களுக்கு பணவரவு என்பது கண்டிப்பாக உண்டு. அதாவது நிரந்தரமான வருமானங்கள் உடையவர்களாக இருப்பீர்கள். நிரந்தரமான வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியும் பார்த்து கொண்டாலே அபரிவிதமான பணவரவுகள் உங்களை தேடி வரும். இந்த தருணங்களில் இரண்டாம் அதிபதி அல்லது பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதி தசா அல்லது புத்தி நடந்தேற வேண்டும். மீனம் லக்னம் மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சிபலத்துடன் சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் இல்லையேல் எந்த விதத்திலாவது இந்த செவ்வாயும் சனியும் இணைந்திருந்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் என்பது பணவரவு என்பது நிச்சயமாக இருக்கும்.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செல்வந்தர்களாக வாழக்கூடிய வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த செவ்வாயும் சனியும் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார்கள் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மீனம் லக்னம் மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது செவ்வாய் சனி பார்வை உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கும். பணவரவுகளை வாரி வழங்கும். தினம் தினம் பணத்தை நீங்கள் எண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய அளவிற்கு நித்தம் நித்தம் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே அள்ளி கொடுக்கும். மீனம் லக்னம் மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் இருந்தாலும், ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் இருந்தாலும், பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருந்தாலும், அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்குள் இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்த்தாலும், பதினொன்றாம் இடத்தில் உச்சமாக இருந்தாலும் meenam rasi மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு செல்வந்தர்களாக மிகப்பெரிய அளவிலான பணக்காரர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்தாம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டு சுக்கிரன் செவ்வாய் சனி போன்ற கிரகங்களுடன் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டால் அல்லது பார்வை இருந்தாலும் உங்களுக்கு சந்திரனின் தசா புத்தி நடந்தேறக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாகவே பணவரவு என்பது உண்டு. meenam rasi மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ரெண்டு பதினொன்று எட்டு ஐந்து போன்ற இடத்தின் அதிபதிகள் பணவரவுகளை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக அமைகிறார்கள். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்தானம். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பூர்வீகஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், திட்டம் இடுதல் போன்றவற்றை சொல்லக்கூடிய ஸ்தானம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமாகும். எனவே meenam rasi மீனம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணிக்கும் போது எல்லா விதத்திலும் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். சந்திரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கும்போது இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயும் எட்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியான சனியும் சேர்க்கை பெற்றிருந்தாலோ அல்லது பார்வை தொடர்பு கொண்டு இருந்தாலும் அந்த தருணத்தில் சந்திரனின் புத்தியோ தசையோ நடைபெற்றால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பண தன வசிய யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகளை குறிக்கக்கூடியது. எனவே meenam rasi மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்திலேயே தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்தால் அவருடன் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோ ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியோ இணைந்து இருந்தால் அல்லது பார்வை தொடர்பு கொண்டிருந்தால் நீங்கள் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிக பெரிய அளவிலான பணவரவுகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு.
அதாவது நீங்கள் உங்களுடைய உழைப்பை போடாமலேயே திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகளை நிறைந்து பெற வேண்டுமென்றால் உங்களுடைய பிறப்புகால ஜாதகத்தில் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது பலமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடம் பலம் உள்ளதாக இருந்தால் நீங்கள் எப்போதுமே செல்வந்தர்களாக இருப்பீர்கள். பணக்காரர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலையை பார்க்க வேண்டும் என்றால் திடீர் அதிர்ஷ்டத்தை பார்க்க வேண்டும் என்றால் உங்களுடைய பிறப்புகால ஜாதகத்தில் எட்டாம் இடம் பலமாக இருக்க வேண்டும். மீனம் லக்னம் மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி நல்லபல யோகங்களின் மூலமாக பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலுக்கு மிக முக்கியமானவராக அமைந்துள்ளார். இப்படிப்பட்ட உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருந்தால் அல்லது பார்வை தொடர்பு கொண்டு இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாறக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். சனி தொழில்காரகன். சனி என்பவர் மக்கள் தொடர்பு உள்ள கிரகம். சனி என்பவர் ஆயுள்காரகன். எனவே இந்த சனி உங்களுடைய பிறப்புகால ஜாதகத்தில் பலமாக இருப்பது அவசியமாகும். மீனம் லக்னம் மீனம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய திசை புத்தி நடக்கும் காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும். மீனம் லக்னம் மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசியாதிபதியாக லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. இந்த குருவும் உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும். இந்த குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாயோடு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியோடு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியோடு அல்லது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியோடு சேர்க்கை பெற்றிருந்தாலோ அல்லது பார்வையை பெற்று இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகள் என்பது உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய லக்கணாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பலம் பெற்று இருப்பது உங்களுக்கு அவசியமாகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் அதிபதியான சந்திரன் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியான சனி எட்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் போன்ற கிரகங்களுக்கு குருவின் சேர்க்கை அல்லது பார்வை இருந்தால் மிக பெரிய அளவிலான பணவரவுகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். மீனம் லக்னம் மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி லக்கணாதிபதி என்று இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் மற்றும் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தோடு சேர்க்கை பெற்று இருந்தாலும் அல்லது பார்வை தொடர்பில் இருந்தாலும் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் யோகபலன்கள் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு உங்களை தேடி வரும்.
உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுடைய ராசிநாதனாக லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்சமாக இருந்தாலும் அவருடன் சனி சேர்க்கை பெற்று இருந்தால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். மீனலக்னம் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பணவரவுகளை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் நான்கு. அதாவது மீனம் லக்னம் மீனம் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் ஆகும். இவைகள்தான் மீனம் ராசியைச் சேர்ந்த உங்களுக்கு பணவரவுகளை சொல்லக்கூடிய இடங்களாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. மீனம் லக்னம் மீனம் ராசிக்கு இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் எட்டாம் இடங்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள்தான் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுப்பார்கள். மீனராசி மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் என்று பார்க்கின்றபோது செவ்வாய். உங்களுடைய தனாதிபதியாக குடும்பாதிபதியாக வாக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் என்று பார்க்கின்றபோது சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. மீனம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் கடைசி ராசியாக அதாவது பனிரெண்டாவது ராசியாக இருக்கிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் அறிவுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய குரு. பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த மீனம் ராசிக்குள் வரும். மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஆச்சாரம் அனுஷ்காரம் அனுசரிக்கக்கூடியவர்கள். நீங்கள் நல்ல எண்ணத்தை கொண்டவர்கள். இரக்கமான குணத்தை கொண்டவர்கள். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள். சொல் தவறாதவர்கள். நடனம் இசை நாட்டியம் போன்றவற்றில் அதிக அளவிலான ஆர்வமுடையவர்களாக இருப்பீர்கள். பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். செல்வந்தர்கள். அதிகம் படித்தவர்களாக இருப்பவர்கள். அதிகார பதவிகளை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இவை எல்லாம் மீனம் ராசி மீனம் லக்னக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் ஆகும். இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள பணபலஸ்தானங்களைப் பற்றியும் பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களைப் பற்றியும் நன்கு தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பணக்காரர்களாக மாற வாழ்த்துக்கள்.